ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். உலகம் பரபரப்பாக பல செய்திகளை பார்த்து கொண்டே இருக்கிறது. நமக்கு வேதத்துக்கு ஒத்து ஆண்டவர் சொல்கிற காரியங்கள் இப்பொழுது என்ன நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போகலாம். முதலாவதாக என்ன ரொம்ப அசைச்ச அல்லது பாதித்த ஒரு செய்தி என்னன்னா, பென்யமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர், அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, அமெரிக்கா உட்பட நூற்றி இருபது நாடுகளுக்கு மேலே அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. பல நாடுகள் பெஞ்சமின் நெத்தன்யாகு தங்கள் ஊருக்குள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் விசேஷமாக எனக்கு ரொம்ப ஆச்சரியமாப்பட்டது என்னென்னா, ஜெர்மனி அதுக்கு மாற்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு எங்களுடைய ஊருக்குள்ளே வந்தார்னா நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம். காரணம், ஏற்கனவே யூதர்களுக்கு நாங்கள் செய்தது, அதாவது நாசி காரியங்கள் நடந்ததை நாங்கள் மனசில் வச்சுருக்கோம், அதனால் இதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கைது வாரண்ட்டு பத்தாது, நெத்தன்யாக தூக்கில் போடணும், அவரை சாகடிக்கணும், எக்ஸிக்யூஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஈரானிய தலைவர் அயதுல்லா அலி கோமேனி சொல்லியிருக்கிறாரு. இந்த கைதெல்லாம் பத்தாது, அவரையும் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவரையும் நீங்கள் தூக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கைது வாரண்ட்டு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ், இது எதையும் அவர்களை எதுவும் செய்ய போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இந்த அரெஸ்ட் வாரண்ட் எந்த அளவுக்கு எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும், எந்த அளவுக்கு இது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், இல்லை பெஞ்சமின் நெத்தன்யாகு இதை கண்டு ஏதாவது பயந்துட்டாரா, அப்பாலஜைஸ் பண்ணாரா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, இதை கவனிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு இன்னொன்று தோணுச்சு. சரி, இன்னைக்கு இவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்களே, இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க, எந்தெந்த உலகத் தலைவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும்னு தோணுச்சு. நான் போய் பார்த்தேன். அதில் முதலாவதாக நம்ம காலகட்டத்தில் இந்த ஜென்ரேஷன், நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், அதில் முதலாவது நமக்கு தெரிஞ்ச யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, விளாடிமிர் புதினுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ச் மாதம் புதினுக்கு கைது வாரண்ட் கொடுக்கப்பட்டது. அதாவது உக்ரைனை அவர் தாக்குனதுனால அங்கே ஏற்பட்டதான கொலைகள்னால, படுகொலைகள்னால அவங்களுக்கு தா அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஐசிசி, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எந்த நாட்டுக்கு போனாலும் அவர் அரெஸ்ட் பண்ணபடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் புதின் இன்ன வரைக்கும் வெளியே தான் இருக்கிறாரு, எந்த அரெஸ்ட் வாரண்ட்டும் நடக்கலை. ஒருவேளை புதின் ரஷ்யா விட்டு வெளியே போலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனாக்கு போயிருக்கிறாரு, நார்த் கொரியா போயிருக்கிறாரு. சரி, இவங்கெல்லாம் ஐசிசியில் இல்லாத நாடுகள் அப்படின்னு சொன்னாலும் மங்கோலியாவுக்கு போயிருக்கிறார். மங்கோலியா வந்து இதே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை மதிக்கிற ஒரு நாடு, அதாவது அதில் மெம்பராக இருக்கிற ஒரு நாடு. அங்கே போயிருக்கிறாரு. அவங்களுக்கு ரெட் கார்பெட், சிவப்பு கம்பள விரிப்பு கொடுக்கப்பட்டது. அதாவது ஐசிசினால கிரிமினலாக அறிவிக்கப்பட்டு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட புதினுக்கு அங்கே ரெட் கார்பெட் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தில் அல் பசீர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூடான் நாட்டினுடைய தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே மேற்கு பகுதியில் அவர் ஏற்படுத்தினான யுத்தத்தில் அங்கே ஜனங்கள் மாண்டதுனால அவருக்கு அதை கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கிறார். ஏன் இதை போயிருக்காருன்னு சொன்னால் அரெஸ்ட் பண்ணலைன்னு சொல்கிறேன். சவுத் ஆப்பிரிக்காலாம் ஐசிசியோடைய மெம்பர். ஸோ அப்படி போகும்போது அங்கே இவர் அரெஸ்ட் பண்ணலை. மூணாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடாஃபி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுக்கப்பட்டது. பின்னாட்களில் கடாஃபி புரட்சியாளர்களால் கொல்லப்பட்டார்னு பார்க்கிறோம். நான்காவது வில்லியம் ருடோ, கென்யாவுடைய தலைவர், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவருக்கும் கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு இவர் அரசியலில் ஆட்சிக்கு பீடத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்சதுனால அந்த கேஸ் வித்ட்ரா பண்ணப்பட்டது, அவருக்கு விடுதலை கொடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லாரன் பாகியோ என்று சொல்லக்கூடிய ஐவரி கோஸ்ட் தலைவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த அரசு வாரண்ட் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. இது நமக்கு தெரிஞ்சு நம்ம காலகட்டத்தில் மிக முக்கியமான தலைவர்களுக்கு இது கொடுக்கப்பட்டு யாரையும் அரெஸ்ட் பண்ணலை. சரி, நெத்தன்யாகு இதன் மூலமாக நிறுத்திட்டாரான்னு பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது, அவங்களோட நடக்குது. ஈராக்கோட கூட யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. ஈராக்கில் ஈரானுடைய மிலிட்டன் நடக்குது. ஸோ இந்த கைது வாரண்ட் என்பது நெத்தன்யாகுவை எந்த விதத்திலும் பாதிக்கப்பட போகிறதில்லை. மற்ற நாடுகளும் இதை சீரியஸாக இப்போ எடுத்தாலும் பின்னாட்கள் எடுக்க போகிறது இல்லைன்றதுக்கு இந்த அஞ்சு தலைவர்களுக்கு நடந்ததே காரியமாக இருக்கிறது. நாம அடுத்த காரியத்துக்குள்ள போக போறோம். ரெண்டாவது, இஸ்ரேலிய ஹமாஸ் யுத்தமானது இன்னைக்கு பறந்து விரிந்து இன்னைக்கு யுத்தத்துக்கு மிகப்பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. இந்த யுத்தமானது ஹிஸ்புல்லாவோடு கூட ஒரு புறம், மறுபுறம் ஈராக், அதாவது ஈரானிலிருந்து உதவி பெறக்கூடிய ஈராக்கிய ஒரு குழு, இதோடு கூட ஹவுதீஸ் ஒரு பக்கம், இப்படி நாலாம் முனையிலிருந்து யுத்தம் தொடங்கிட்டு இருக்கு. ஈரான் நேரடியாகவும் இதில் இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு புறம் ரஷ்யா இந்த யுத்தத்தில் உக்ரைனோடு கூட மிகப்பெரியதான ஒரு காரியத்தை செய்துகிட்டு இருக்குது. இந்த யுத்தம் வந்து ரஷ்யா உக்ரைன் யுத்தம் வந்து பெருசாக மாறிடுச்சு. ரஷ்யா வந்து ஐசிபிஎம்னு சொல்லக்கூடிய போன நேற்று வரல கூட சொன்னோம், தாக்கிட்டாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்த சொல்லி பிரான்ஸ், ஜெர்மனி, எல்லா ஐரோப்பா நாடுகளும் தங்களுடைய ஆயுதங்களை அனுப்பிட்டாங்க. இது அடுத்த நியூக்ளியர் வாரா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. மூன்றாம் உலக யுத்தம் போது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டம் இருந்துச்சு. நம்ம ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அப்பெல்லாம் மூன்றாம் உலக யுத்தம்லாம் அப்படிலாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கண்ணுக்கு முன்னாடி அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய பேர் மூன்றாம் உலகத்தில் இருக்கும்னு வேற இப்போ நம்ம சொல்லியிருக்கிறாங்க. நியூக்ளியர் யுத்தம் தொடங்குவதற்கு அடுத்த லாஸ்ட் மினிட்ல நம்ம நிற்கிறோம். எப்போவும் ரிட்டர்ன், அதாவது இப்போ கூட சொல்கிறாங்க ஃப்ரெஞ்சோ அல்லது ஜெர்மனிய தலைவரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நியூக்ளியருக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ரஷ்யா தாக்குச்சுன்னா நாங்கள் உடனடியாக பதில் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய ஆச்சரியம் இங்கிலாந்து, ஏன்னா அவங்க தான் அந்த இன்னொரு பார்டரில் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, எப்போ ரஷ்யா தாக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், உடனடியாக எங்களுடைய தாக்குதலும் இருக்கும். பல நாடுகள், ஃபின்லாண்டு, ஸ்வீடன், இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தங்கள் நாட்டு மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிவியில் வந்திருக்கு, சர்க்குலர் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது தேவையான அளவு உணவுப் பொருள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க, எப்போ வேணாலும் யுத்தம் தொடங்கும், கொஞ்சம் காலகட்டத்துக்கு தேவையானதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்கிற தீர்க்க தரிசனம் காலகட்டத்துக்குள் நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம். ஆனாலும் முடிவு உடனே வராது என்று வேதம் சொல்லுது. அது எந்த முடிவுனா, மத்தேயு இருபத்தி நாலு மூணுல உலகத்தின் முடிவை கேட்குறாங்க. அந்த முடிவை தான் இயேசு சொல்றார், உலகத்தின் முடிவு உடனே வராது. ஸோ இதெல்லாம் உலகத்தின் முடிவுக்கான காரணம்னா இல்லை, வருகைக்கான அடையாளங்கள் நம் கண்களுக்கு முன்பாக இவைகளெல்லாம் துல்லியமாய் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு காரியத்தை நாம் இதோ யுத்தத்தை ஒட்டியே பார்க்க போகிறோம். இந்த ரஷ்யாவானது இப்பொழுது தன்னுடைய படையில எல்லாரையும் சேர்த்துக்கிட்டே வருது. ஃபர்ஸ்ட்டு நார்த் கொரியாவிலேருந்து ஒரு குரூப்பை அவங்க சேர்த்தாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஹவுதீஸ் ஏமன்லேருந்து ஒரு குரூப்பை சேர்த்துருக்கிறாங்க. இப்போ ரஷ்யா புறப்பட்டு வருது. எசேக்கியேல் முப்பத்தெட்டுல நீயும் உன்னோடு கூடின உன் கூட்டத்தையும் அப்படின்னு இருக்கு. எசேக்கியேல் முப்பத்தெட்டுல ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆறு ஏழு வசனத்துல, நீ ஆயத்தப்படு, ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு. இந்த வசனம் வந்து பர்டிகுலரா நேரடியா ரஷ்யாவுக்காக சொல்லப்பட்ட வசனம். எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டுல ரோஷ்ங்கிற வார்த்தை இருக்கு. ஸோ இப்போ ரஷ்யா உன்னோடு கூடின கூட்டத்தை அப்படின்னா இப்போ ஹவுதீஸை கூட்டியிருக்காங்க, நார்த் கொரியா கூட்டியிருக்காங்க. இது பத்தாதுக்கு சைனா கிட்ட இருந்து நார்த் கொரியா கிட்ட இருந்து அவங்க வெப்பன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு ப்ரூஃபாக ரெப்புட்டட் நியூஸ் பேப்பர்ஸ் சேனல்ஸில் வர தொடங்கியிருக்கு. யூஎஸும் சொல்லியிருக்கு ரஷ்யா ஆயுதங்களை வாங்கி குவிக்குதுன்னு சொல்லி. ஸோ இந்த யுத்தமானது மும்முரமாக எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது இந்த ரெண்டு அதிகாரத்தில் சொல்லப்பட்ட யுத்தமானது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி விட்டதாக எல்லோரும் சொல்றாங்க. இப்போ இந்த யுத்தத்தினுடைய எல்லைகள் பெரிதாகிட்டே போகுது. இதுல ரஷ்யாவும் இஸ்ரவேலும் ஒரு இடத்துல மீட் பண்ணணும், அதான் ஃபைனலாக இருக்கும். இதுல இப்போ இஸ்ரேலுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே போறதை நம்ம பார்க்குறோம். அதாவது யுத்தம் விஸ்தாரமாக தான் போறோம். இது என்ன, இதை பத்தின காரியங்கள் கடைசியாய் ஒரு வசனத்தோடு கூட இதை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அதான் நம்ம பார்க்க போற நேற்று வரை இன்னில கடைசி பாயிண்ட்.
இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் மிக மும்முரமாக போய்கொண்டிருக்கிறது. சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைத்திருக்கிறார். அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். ட்ரம்ப் வந்தபோது எருசலேம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது தலைநகராக, அதாவது அபிஷியலாக சொல்லப்பட்டது. இன்னும் தலைநகருக்குரியதான எதுவும் அங்கே தொடங்கப்படவில்லை. தலைநகரம் சொல்லியாச்சு, அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதான் தலைநகரம் தான். ஆனால் ஆனால் பார்த்தா டெல்லவிவும் இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் இன்னும் அங்கே தான் இருக்கு. இப்போ இந்த யுத்தத்தில் டெல்லவிவ் மிகப்பெரியதான பாதிப்பை சந்திக்குது. அடுத்து ஜெருசலேம் தலைநகராக மாறும். அதாவது அஃபீஷியலாக மட்டும் இல்லை, எல்லா விதத்திலும் எருசலேம் மட்டும்தான் தலைநகராக இருக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய வசனம் தான் இது. ஏன்னா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். இப்போ யூதாவின் தலைவர் அந்த காலத்துல அந்நாளிலே அப்படின்னு இருக்கு. இந்த காலத்துல எருசலேம் தலைநகராக மாறினது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பதினேழு பதினெட்டுல அந்நாளிலே யூதாவின் தலைவர், இப்ப இருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அது குறிக்கிறது. அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ள இருக்கிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள் எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர் என்ன செய்வாங்களாம்? தைரியமாக அவர்கள் எழும்பி நாலாபுறமும் பட்சிப்பார்கள் அப்படின்னு. இப்போ இஸ்ரவேல் அதைத்தான் செய்யுது. பெஞ்சமின் நெத்தன்யாகு எதற்குமே பயப்படாம இதை செஞ்சுக்கிட்டே இருக்கார். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிச்சு பாருங்க. யூதாவின் தலைவர் தங்கள் இருதயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கள் தேவனுடைய துணையினால் எங்களுக்கு பலனானவர்கள் என்று அப்போது யூதாவின் தலைவர் தங்கள் இருதயத்திலே சொல்லுவார்கள். பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும் பாருங்க, பைபிள் கோட்டோடு கூட தங்கள் தேவன் அவங்களுக்கு என்ன உதவி செய்யறாரு அப்படிங்கிறத சொல்லி சொல்லி தான் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
I do read the Bible. The Bible says that there is a time for peace and a time for war. God bless Jerusalem, the eternal, undivided capital of Israel.
சரியாக அஞ்சு ஆறு வசனம். இப்ப இவங்க இடதுபுறமும் வலதுபுறமும் பெருகிறாங்க. ஒரு பக்கம் லெபனான் சைட் போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு சைடு இஸ்ரவேல் காசா சைடு, இந்த பக்கம் ஹவுதீஸ், இந்த பக்கம் அந்த பக்கம் ஈராக்குக்கு தாக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஈரானை தாக்க தொடங்கி, ஈரான் கிழக்கில் இருக்கு, ஈராக் வடக்கில் இருக்கு. இந்த பக்கம் மேற்கு கரை பகுதியில் வெஸ்டர்ன் சைடு மேற்கு கரை பகுதிக்கு போறாங்க. நாலாபுரமும் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த அஞ்சு ஆறு வசனம் நூறு சதவீதம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இதனுடைய முடிவு எருசலேம் தலைநகராக மாறும். எருசலேமிலே மூன்றாவது தேவாலயத்தை அவர்கள் கொண்டு வருவார்கள். இந்த யுத்தத்தை அவங்க என்ன ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, ட்ரம்ப் வந்துட்டார்னா இது வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஜோ பைடன் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ட்ரம்ப் வந்து ரஷ்யாவோட சுமூகமாக போயிடுவார், அது யூரோப்புக்கு ப்ராப்ளமாக வரும்ன்ட்டு இந்த ட்ரம்ப் வந்தாலும் யுத்தத்தை நிறுத்த முடியாத அளவுக்கு போகிறதுக்குள்ள ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போயிடணும்னு பார்க்கறதுக்கு தெளிவாக தெரியுது. ஆயுதங்களை கொடுக்கறது, தாக்குறது, ரஷ்யாவை பல ரஷ்யாவும் இதுல இருந்து எப்படியாவது ட்ரம்ப் வர வரைக்கும் பண்ணலான்னு பார்க்குறாங்களோன்னு தெரியுது. ஆனால் இது அப்படி போகலை. ட்ரம்ப் வர்றதுக்குள்ளாகவே இது பெரிய யுத்தமாய் மாறிவிடும் போல பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியுது. ஆனால் தீர்க்க தரிசனத்தின்படி சகரியா பனிரெண்டு அஞ்சு ஆறு நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.